வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்தியில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ஃப்ரெண்டு ஒருத்தர் ஆர்டர் கேட்டிருந்தார். ஒரிஜினல் flower remedy வந்து ஹீலிங் ஹெர்பு கம்பெனி கேட்டிருந்தார். 30 ml அது வந்து ரெண்டு வாங்கி கொடுத்துருக்கேன். ப்ளூ டாட்லேருந்து வந்திருக்கு. AYR, ஏஒய்ஆர்னா அடையார், எங்களுடைய அடையார் பிரான்ச்லேருந்து அனுப்பிச்சிருக்கான். ப்ளூ டாட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு உள்ளன்னு. ஏன்னா பிரித்து பார்த்துட்டு கரெக்டாக கொடுக்குறது தான் நல்லது, அதனால் பிரிக்கிறேன். சரி, உங்களுக்கும் அதே நேரத்தில் காமிச்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்காக. இது வந்து என்னுடைய அட்ரஸ். ஆஹா, ஸ்பான்ஸ் வச்சுருக்கான் எஸ் மாதிரி. இது ஃபுல்லாக எடுத்தால் குப்பை ஆகிடுமே வீட்டில். ரைட், இப்படி எடுப்போம். ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து கிராப் ஆப்பிள் ஒன்று, இன்னொன்று கிராப் ஆப்பிள், இன்னொன்று பைன், ரெண்டு கொடுத்துருக்காங்க. இது எப்படி ஓப்பன் பண்ணி, இந்த சைடு நிப்பிள் இருக்குது, இந்த சைடு பாட்டம். உங்கள் எதிர்க்கே ஓப்பன் பண்ணிடலாம். ஒரிஜினல் வந்து இப்படி தான் வரும். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக பிரிக்கிறேன். தெரிஞ்சவங்களுக்கு தான் வாங்கி தரேன். அவங்களுக்கு நம்மளை பற்றி நல்லாவே தெரியும். அவங்ககிட்ட பெர்மிஷன் கிராண்ட் பண்ணி தான் உங்களுக்கு வாங்கி தரேன். பார்க்கலாம் உள்ளே எப்படி இருக்குன்றதை நான் காமிக்கிறேன். இதுதாங்க 30 ml, 30 ml pine, PINE pine 30 ml இப்படி தான் இருக்கும். இது வந்து கிராப் ஆப்பிள். இதே கவர்லேயே போட்டு அவங்களுக்கு அப்படியே கொடுத்துருவோம். எந்த மாறுதலும் இருக்காது. உங்களுக்கு யாருன்னா ஒருத்தருக்கு வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். இதே மாதிரி வித் சீல் அவங்க கவர் அவங்க பேக்கோடையே நான் உங்களுக்கு வாங்கி தரேன். சரிங்களா? என்னதான் இருந்தாலும் அந்த ஒரிஜினல் சாப்பிடும்போது அது ஒரு சந்தோஷம். இதே கவர்லேயே போட்டுருவோம். ஏன்னா ஒரு கஸ்டமர் வந்து இந்த பபுள்ஸ் மேலே இருக்க கவர் இல்லைன்னு கூட ஏன் இல்லைன்னு கேட்டவங்களாம் இருக்காங்க என்னுடைய ஃப்ரெண்டு. ரைட், இதில் என்னுடைய பேர் இருக்குது. அதை பிச்சுட்டு அவங்க அட்ரஸை ஒட்டி அனுப்பிச்சிடலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.